ஹே காய்ஸ், ஏன் லாண்ட்ரியில் போடுற ஷாக்ஸ்லாம் வந்து ஒன்று ஒன்று மிஸ் ஆயிடுதுன்னா ஏதாவது ஐடியா இருக்கா? எல்லாம் ஏதாவது சீக்ரெட் மிஷன் பண்ணுறாங்களா? ஷாக்ஸ்லாம் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கிறாங்களா? இல்லை ஆக்சுவலாக வந்து இதுக்கு பின்னாடி ஏதாவது சயின்ஸ் இருக்கா? ரொம்ப சம் சிம்பிளான ஃபிசிக்ஸ் இல்லை சயின்ஸ்னு சொல்லலாம். வாஷிங் மிஷின்ஸில் உள்ள அந்த ட்ரம்ஸ் வந்து ஹை ஸ்பீடில் சுற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரேடியேட்டர் ஹீட் மூலமாக சாக்ஸ் வந்து துணிக்கு நடுவில் போய் ஃபிட் ஆகிக்குது, இல்லை உள்ள உள்ள அந்த ட்ரம்மில் போய் ஃபிட் ஆகி உட்காந்துக்குது. அதனால தான் maximum of the time washing மிஷினில் போட்டு எடுக்கும்போது நிறைய டைம் ஒரு சாக்ஸ் தான் நம்மளால் பார்க்க முடியுது, இன்னொன்று பார்க்க முடியல. ஸோ சாக்ஸ் வந்து எங்கேயும் போய் ஓடி ஒளிஞ்சிக்கல, இல்லை ஏதாவது ஒரு சீக்ரெட் மிஷனுக்காக ஒர்க் பண்ணல. They are just getting stuck into the machine because of the science. So இனிமேல் வாஷிங் மிஷினில் சாக்ஸு போட போகிறீங்கன்னா ஒன்று கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு பேர் ஆஃப் சாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சாக்ஸுக்கும் அதோட ஓன் லைஃப் இருக்குது. அதுக்கு தேவைப்படுறப்போ ஓடி போய் ஒளிஞ்சிட்டு ஜாலியாக இருக்கும். அதனால தான். Please subscribe for more funny videos.